எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து.
ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய வார்த்தையை மறுபடியுமாக நாம் ஒருமித்து கற்றுக்கொள்வதற்கு தேவன் கொடுத்திருக்கிற நல்ல கிருபைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய அங்கலாய்ப்புகள், உங்களுடைய விண்ணப்பங்கள், நீங்கள் தேவ சமூகத்தில் எனக்கு இது கிடைத்தால் நன்றாயிருக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான அநேக காரியங்கள் மத்தியிலே தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் தருவார். அதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வேத வசனத்தின் அடிப்படையில் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கும் தேவன் நம்மை உயர்த்துவதற்கும் நம்முடைய அங்கலாய்ப்புகள் எல்லாம் தீர்ப்பதற்கும் தேவன் வேத வசனத்தின் அடிப்படையில் சில உபதேசங்களை, சட்டதிட்டங்களை எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். அந்த சட்டதிட்டங்களில் ஒன்றுதான் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையிலே சத்தியத்தை அறிகிற அறிவு நமக்கு வரும்போது நிச்சயமாக விடுதலையும் ஆசீர்வாதமும் இரட்சிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் நம்முடைய வாழ்க்கையை வந்து சேரும். நீங்களும் நானும் தேவ சமூகத்திலே ஆசீர்வாதங்களுக்காகவும் நம்முடைய தேவைகளுக்காகவும் உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் காத்திருக்கிறோம். நல்லது. ஆனால் அந்த உபவாசமும் அந்த ஜெபமும் தேவ சமூகத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு இந்த வேத வசனத்தின் அடிப்படையில் நாம் காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. சத்தியம் என்ன, அதை எப்படி அறிந்து கொள்ளுவது? வேத வசனத்தின்படி சத்தியம் என்பது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையாக காணப்படுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது. நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம் ஆதியிலே வார்த்தையாக இருந்தார். அதாவது ஜீவனுள்ள சத்திய வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தையை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலனாகிய யோவான் நிருபங்களை எழுதும்போது அவர் சொல்லுகிறார், நாங்கள் கண்டதும் எங்களுடைய கைகளினாலே தொட்டு பார்த்ததுமான இந்த ஜீவ வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று. அப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலையை கொண்டு வரும். அவரை நாம் சரியாக அறிந்து கொள்ளும் போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ மூலமாக அவரை குறித்ததான அறிவு நிச்சயமாக நமக்கு வரும்.
உங்களுக்கெல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து நன்றாகவே தெரியும். இருந்தாலும் மறுபடியுமாக சில காரியங்களை ஞாபகப்படுத்தும்படியாக இந்த வார்த்தையை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் விரும்புகிறேன். வேத வசனத்தின் அடிப்படையில் முதல் சுவிசேஷம் என்று நாம் நினைப்பது மத்தேயு எழுதின சுவிசேஷம் அல்லது அந்த நான்கு சுவிசேஷங்கள். ஆனால் வேத வசனத்தின் அடிப்படையில் முதல் சுவிசேஷத்தை அறிவித்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுபோல முதல் தீர்க்க தரிசனத்தை உரைத்தவரும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. முதல் சுவிசேஷம் என்று வேதாகமத்திலே நாம் பார்க்கும்போது ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த வசனம் சொல்லுகிறது, உனக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சொல்லி. இந்த வசனத்தை நீங்கள் நேரம் கிடைக்கும் போது நன்றாக வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இதுதான் முதல் தீர்க்க தரிசனம், முதல் சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தின்படிதான் அல்லது இந்த தீர்க்க தரிசன வசனத்தின்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனங்கள் எழுதின பிற்பாடு சுமார் நாலாயிரம் ஆண்டுகள் கழித்து ஆண்டவராகிய தெய்வம் பூமியிலே ஸ்திரீயின் வித்தாக பிறந்து வருகிறார். பொதுவாக வித்தென்று சொல்லும்போது அது ஸ்திரீயை குறிக்காது, ஆண்களை தான் குறிக்கும். ஆனால் இந்த இடத்திலே மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்திரீயினுடைய வித்து. இந்த வித்து தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வித்து என்ற சொல்லுக்கு எபிரேய மொழியில் சரா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கன்னியின் வயிற்றில் பிறப்பார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. நான் அதுதான் சொன்னேன், முதல் சுவிசேஷம் என்பது இந்த ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்தான். வேத அறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த வார்த்தை புரோட்டோ